பார்த்தீங்கன்னா ஆசனங்கள், சித்தர் பீடம் ஆசனங்கள் பாருங்கள். எல்லா ஆசனங்கள் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஏதோ ஒரு தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஆசனம் நான் அடிக்கடி போடக்கூடிய ஆசனம். இந்த ஆசனத்தை அடிக்கடி நான் போடக்கூடிய ஆசனம். இந்த ஆசனம் அடிக்கடி நான் போடுவேன். தட்சிணாமூர்த்தி சனகாதி முனி சனகர் சதானந்தர் தும்புருவர். அதாவது கல்லால மரத்தின் கீழ் நால்வருக்கு உபதேசம் இல்லையா, அதை கல்லால மரத்தின் கீழ் தான் இப்போ நால்வர் இருக்காங்க பாருங்க அங்கே. தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவோம்.